அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தோ. சொர்க்கத்தை படைச்சிட்டு அல்லாஹ் தஆலா ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அனுப்பி, நீங்கள் போய் சொர்க்கத்தை போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னா, ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க போயிட்டு சொர்க்கத்தை போய் பார்த்துட்டு வந்துட்டு, யாரெல்லாம் இந்த சொர்க்கத்தை பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் நிச்சயமாக நினைப்பாங்க நாம இதுக்குள்ள கண்டிப்பாக போகணும்னு சொல்லிட்டு. அப்படியா, சரி இருங்கன்னு சொல்லிட்டு சொர்க்கத்துக்கு போகிறதுக்கான கண்டிஷன்ஸ், ரூல்ஸு, அதனுடைய வழிகள் அல்லாஹ் தாலா அந்த சொர்க்கத்துக்கு மேலே மூடினானா. இப்போ போய் பார்த்துட்டு வாங்க நானா. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் போய் பார்த்துட்டு வந்துட்டு, எல்லாம் எனக்கு பயமா இருக்கு அல்லாஹ், இந்த உலகத்துல யாருமே போயிட மாட்டாங்களோ, ஏன்னா அதனுடைய வழிகள் அந்த அளவுக்கு இருக்கின்றது என்று சொன்னாங்களாம். அடுத்து அல்லாஹ் நரகத்தை படைச்சி நரகத்தை போய் பார்த்துட்டு வர சொன்னாங்க. நரகத்தை போய் பார்த்துட்டு வந்துட்டு சொன்னாங்களாம், இதை பார்க்குறவங்க யாருமே உள்ள நுழைய விரும்ப மாட்டாங்க அப்படின்னாங்களாம். அடுத்து அதனுடைய கண்டிஷன் எல்லாம் அல்லாஹ் படைச்சிட்டு இப்போ போய் பார்த்துட்டு வாங்க. அதை பார்த்துட்டு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹ் எனக்கு எப்படி தோணுதுனாக்கா எல்லாமே உள்ள போயிடுவாங்களோ அப்படின்னு நான் நினைக்கிறேன்னாங்களாம்.